முதல்ல இந்த பக்கம் இருக்கிற இந்த மாட்டை பற்றி பார்த்து சொல்லிட்டீங்கன்னா இவங்களுக்கு எத்தனை பல்லுங்கண்ணே?
அண்ணா இவங்க வந்து 6 பல்லுங்கண்ணா.
6 பல்லு.
ஆமாம், இவங்களும் 6 பல்லுங்கண்ணா.
ரெண்டு பேருக்குமே 6 6 பல்லு.
6 6 பல்லு. ரெண்டுமே சேர்ந்து ஒரு நாளைக்கு 60 லிட்டர் வருங்கண்ணா. இந்த மாதிரி 30 லிட்டர் வரும், இது 30 லிட்டர் வருங்கண்ணா.
ஓஹோ, பல்லுங்கண்ணே?
பல்லு வந்து ஒன்று 4 பல், ஒன்று 6 பல்லுங்கண்ணா.
ஆஹா, எவ்வளோ பால் கறப்பாங்க?
ஒரு மாடு ஒரு 18லேருந்து 20 லிட்டர் வரும்.
ஆஹா, சரிங்கண்ணே சரி.
இது நல்லா பார்த்தோம்னா லாஸ்ன்னு இல்லாமல் ஓட்டலாம்ண்ணா.
அண்ணா இது ஃபார்மில் யார் லாஸ்ன்னு சொன்னாங்கண்ணா?
ஆஹா
லாஸ்ட்லாம் கிடையாது. அது திறமையே
ஆ.
லாஸ்லாம் கிடையாதுண்ணா.
பயன்படுத்தணும், அது தீவனம் பார்க்கணும், அதுக்கு.
அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம்ண்ணா.
அண்ணா எங்கே இருக்கீங்க?
இங்கே தான் இருக்கு.
அந்த டாடா ஏஸ் மேலே ஏறி இல்லைங்களா கொஞ்சம்? அதான் டாடா ஏஸ் மேலே ஏறி இல்லைங்களா? அண்ணா நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்குண்ணா.
சரிங்க. எப்பயுமே உங்களோட ஐட்டம் மாடு பிடிச்சி எப்படி நீங்கள் எப்படின்னே தெரியுங்க.
ஆமாண்ணா.
மக்களுக்கு நீங்கள் தான் சக்தியரன்னு சொல்லி எப்படி தெரியும்?
பாருங்க.
சரிங்கண்ணா. இன்றைக்கி நம்ம வழக்கம் போல் ஈரோடு கருங்கல்பாளையம் மாட்டு சந்தையில் இருக்கோம். இந்த சந்தை வந்து வாரம் வாரம் விழா நடந்துட்டு இருக்கு இல்லைங்களா?
ஆமாங்கண்ணா.
சரிங்க. இந்த சந்தையில் இன்றைக்கி நம்ம மொத்தம் எத்தனை மாடல் எடுத்துருக்கோண்ணே?
அண்ணா நீங்கள் வந்து ஒரு 31 எடுத்துருக்கண்ணா.
சரிங்கண்ணா சரிங்கண்ணே. இன்றைக்கி சிவராத்திரி அப்படின்ற மாதிரி இருக்குது. கஸ்டமர்லாம் வந்தாங்களா எப்படிங்கண்ணே?
ஆ வந்தாங்கண்ணா வந்தாங்கண்ணா.
ஆ, எல்லாம் போயிட்டு டயர்டாக படுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன், அதனால கேட்குறேன்.
பாருங்கள், இந்த மாடு தான், இந்த மாடு, இந்த மாடு எல்லாமே எடுத்துகிட்டு பாருங்கள். பின்னாடி பாருங்கள், எல்லாமே எடுத்துகிட்டு பாருங்கள்.
ஆ சரிங்கண்ணே சரிங்கண்ணே. ஆ, என்னென்ன ஊர் போகிறாங்கண்ணே?
அண்ணா ஒன்று காஞ்சிபுரம் செய்யாறு போகுதுண்ணா.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
அப்புறம் வாடிப்பட்டி போகுது, அப்புறம் பொள்ளாச்சி போகுதுங்கண்ணா.
ஆ ஆ சரிங்கண்ணே சரிங்கண்ணே, சூப்பருங்கண்ணே. இப்போது கையில் பிடிச்சிட்டு இருக்க மாடை பற்றி சொல்கிறீங்கண்ணே.
பாருங்கள், ரெண்டு ரெண்டாக பிடிச்சி கட்டுற பாருங்க. வண்டி பிடிச்சி கட்டுறதுக்கு இடம் இல்லை
வண்டி ஆமாம் இடம் இல்லை கொஞ்சம் அப்படியே.
பாருங்க.
முதல்ல இந்த பக்கம் இருக்கிற இந்த மாடை பற்றி பார்த்து சொல்லிட்டீங்கன்னா இவங்களுக்கு எத்தனை பல்லுங்கண்ணே?
அண்ணா இவங்க வந்து 6 பல்லுங்கண்ணா.
6 பல்லு.
ஆமாம், இவங்களும் 6 பல்லுங்கண்ணா.
ரெண்டு பேருக்குமே 6 6 பல்லு.
6 6 பல்லு. ரெண்டுமே சேர்ந்து ஒரு நாளைக்கு 60 லிட்டர் வருங்கண்ணா. இந்த மாதிரி 30 லிட்டர் வரும், இது 30 லிட்டர் வருங்கண்ணா.
ஓஹோ, ரெண்டு ஒரு நாளைக்கு 60 லிட்டர் சொல்கிறீங்க.
ரெண்டு சேர்த்து 60 லிட்டருங்கண்ணா.
என்ன ஊர் போகிறாங்கண்ணே?
அண்ணா இவங்க ரெண்டு மாடு பின்னாடி இருக்கிற ஜெர்சி மாடோடு சேர்த்து 3 வந்து செய்யாறு போகிறாங்கண்ணா.
செய்யார் போகிறாங்க.
ஆமாங்க.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே சரிங்க. பல்லுங்கண்ணே? 6 பல்லு.
பல்லு ரெண்டுமே 6 6 பல்லுங்கண்ணா.
எத்தனாவது ஈத்துங்கண்ணே? அண்ணா எத்தனாவது ஈத்து போட்டிருக்குண்ணே? கண்ணு போட்டு ரெண்டாம் ஈத்து மாடுங்களா?
ரெண்டாவது ஈத்து மாடுங்கண்ணா. ரெண்டுமே ரெண்டாவது ஈத்து மாடு.
ஆஹா, கண்ணு போட்டாங்க தானுங்க?
ஆமாண்ணா, ரெண்டுமே கன்று போட்டு ரெண்டு, ஒன்று பொட்டை கன்று, ஒன்று காலை கண்ணுங்கண்ணா.
ஆ, அடேங்கப்பா, நல்ல பெரிய சைஸ் ஆட்டுக்குது இல்லைண்ணே?
ஆமாங்கண்ணா.
ஆஹா, சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
ரெண்டு மாடு கையில் பிடிச்சிருக்கீங்க, இவங்களை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கண்ணே.
ஆமாண்ணா. இது ரெண்டுமே கொஞ்சம் ஒன்று ஹெச்எஃப் கிராஸு, ஒன்று ஜெர்சி கிராஸுங்கண்ணா.
ஆஹா. பல்லுங்கண்ணே?
பல்லு வந்து ஒன்று 4 பல், ஒன்று 6 பல்லுங்கண்ணா.
ஆஹா. எவ்வளோ பால் கறப்பாங்க?
ரெண்டும் ஒரு 18லேருந்து 20 லிட்டர் வருங்கண்ணா.
ரெண்டு சேர்ந்து ஒரு நாளைக்கு ஒரு நேரத்துக்கு சொல்கிறீங்களா எப்படிங்க?
ஒரு மாடு ஒரு 18லேருந்து 20 லிட்டர் வரும்.
ஆஹா, சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
ஒரு ஒரு மாடும்
ஆஹா,
ரெண்டு மாடும் சேர்த்து ஒரு 35லேருந்து ஒரு 40 லிட்டர் வரணும்.
ஒரு நாளைக்கு சொல்கிறீங்க.
ஆமாங்க.
ம். என்னோட விலை நிலவரம்லாம் எப்படி இருந்துச்சுங்கண்ணே சந்தையில்?
விலையெல்லாம் பரவாயில்லைங்கண்ணா. இப்போ பார்ட்டி வாங்குற ஆள் கம்மியாக இருக்காங்கண்ணா.
ஆ ஆ, சரிங்கண்ணே சரிங்க. ஒருத்தர் வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
அண்ணா வணக்கம்ண்ணா. ஆ நல்லா இருக்கேண்ணா.
இப்போ நம்ம ஈரோடு கருங்கல்பாளையம் மாட்டு சந்தையில் இருக்கோம்.
ஆ ஆமாண்ணா.
இந்த சந்தை வந்து வார வாரம் விழாக்கு நடந்துட்டு இருக்கு. மாடு வாங்குறதுக்காக வந்திருக்கீங்க.
ஆ ஆமாண்ணா.
மாடு வாங்கியாச்சுங்களா?
ஆ வாங்கியாச்சுண்ணா.
யார்கிட்ட வாங்கியிருக்கீங்கண்ணே?
சக்தி நட்டு வாங்கணுண்ணா.
எத்தனை மாடுகள் வாங்கியிருக்கீங்க?
2 மாடுண்ணா.
ரெண்டு மாடுங்களா? உங்களுடைய ஊருங்கண்ணே?
வாடிப்பட்டி பார்க்கணும். மதுரை வாடிப்பட்டி. ஆமாம்,
வாடிப்பட்டி, மதுரை வாடிப்பட்டிங்க. நம்மகிட்ட எத்தனை மாடுகள் இருக்குது பண்ணையில்?
நம்மகிட்ட 18 மாடு இருக்குண்ணா.
18 மாடுகள் இருக்குது.
ஆமாண்ணா.
ஒரு ஒரு மாடு எவ்வளோ பால் மில்கிங் கெப்பாசிட்டிங்கண்ணே? பால் எவ்வளோ கறப்பாங்க?
நேரத்துக்கு ஒரு 8, 9, 10, 12, 13 கிடக்குண்ணா.
சரிங்கண்ணே. எப்படி பராமரிக்கிறீங்கன்னு சொல்ல முடியுமா?
காலைல ஒரு 4 மணிக்கு எழுந்து தண்ணிக்கு விடுவோம்ண்ணா.
சரிங்க.
தண்ணிக்கு விட்டோமே சீமப்புல் போடுவோம்ண்ணா.
ம் ம் ம்
இந்த கோஃபோ இருக்கலாண்ணா, அது போடுவோம்ண்ணா. காலை 12 மணி வரைக்கும் போடுவோம்ண்ணா.
ம்
அவ்வளோதான். அதுக்கடுத்து போடுறதில்ல, இலை போடுறதில்ல.
ம்
மதியம் ஒரு 3 மணி போல் தண்ணி விடுவோம்ண்ணா.
ம்
அவ்வளோதாண்ணா. அன்றா ஒரு நாளைக்கு தீவனம் அவ்வளோதாண்ணா.
ம் ம். அடர் தீவனம் என்ன கொடுப்பீங்க?
கேஎஸ் போடுவோம்ண்ணா.
எத்தனை கேஜி கொடுப்பீங்க ஒரு நேரத்துக்கு?
ஒரு 2.5 கிலோ போடுவோம்ண்ணா ஒரு நேரத்துக்கு.
அப்புறம் வேறு என்ன கொடுப்பீங்க?
கக்கா தவிடு போடுவோம்ண்ணா.
சரிங்க. அது எத்தனை கேஜிங்க?
அது 2.5 கிலோண்ணா.
2.5 கேஜி கொடுப்பீங்க.
ஆமாண்ணா.
சரிங்க. அவ்வளோதான். வேறு ஏதாவது இருக்குங்க?
அவ்வளோதாண்ணா, அவ்வளோதாண்ணா போடுவோம்.
இது மட்டும் தான் கொடுக்குறீங்க.
அது மட்டும் தாண்ணா.
சரிங்க. ஒரு ஒரு மாடு எவ்வளோ பால் கறக்குறாங்க?
22 கொடுக்கும்ண்ணா ஒரு நாளைக்கு.
ஒரு நாளைக்கு 22 லிட்டர் கறக்குறாங்க.
ஆ 22 கொடுக்குண்ணா.
எல்லாம் இப்போ இங்கே எடுத்த இப்போ இங்கே எடுத்து இந்த மாடு தானேங்க?
ஆ ஆமாண்ணா. இந்த மாடுண்ணா, இந்த மாடு, இந்த மாடுண்ணா.
இந்த மாடு எடுத்துருக்கீங்க. இந்த மாதிரி குவாலிட்டியில் இருப்பாங்களா? இது அதிகமான குவாலிட்டியில் இருப்பாங்களா எப்படிங்கண்ணே?
இப்படி தாண்ணா இருக்குங்க.
இப்படி தான் இருப்பாங்க.
ஆ
இப்போ இவங்க எவ்வளோ பால் கறப்பான்னு இருக்கீங்க?
ஒரு 16 லிட்டர் கிடக்குண்ணா. 8 8 16.
8 8 16.
ஆ 16 கொடுக்கும்.
இப்போ இது ரெண்டுமே சக்தியை வாங்கி கொடுத்த மாடுங்க.
ஆ சக்தி வாங்கி கொடுத்தாங்கண்ணா.
நல்லா வாங்கி கொடுக்குறாரு எப்படிங்க?
ஆ நல்லா வாங்கி கொடுக்காங்கண்ணா.
சரிங்க.
இந்த
சுழியெல்லாம் சுத்தமாக சுழி பார்ப்பீங்களா?
சுழி பார்ப்போம்ண்ணா. பார்ப்போம். நான் இருந்தால் சுழி எந்த பிரச்சனையும் இல்லைண்ணா.
சுழி அந்த பிரச்சனையும் இல்லை.
ஆ எந்த பிரச்சனையும் இல்லை.
ஆ சரிங்கண்ணா சரிங்கண்ணா. இந்த மாடு நீங்கள் வாங்குற உங்களுக்கு ஏஜ் என்னங்க? அது ஃபஸ்ட் தெரிஞ்சுக்கலாமா?
22ண்ணா.
22 வயசுங்க. சரிங்க. ஏதாவது படிச்சிருக்கீங்களா?
+2ஓட அவ்வளோ முடிச்சுங்க.
+2 முடிச்சிருக்கீங்க.
ஆ ஆமாண்ணா.
உங்களுக்கு வேறு தொழில் ஏதாவது பண்ணுறீங்களா?
இல்லைண்ணா, ஃபுல் டைம் ஜாப்பே தாண்ணா.
ஃபுல் டைம் எதாவது பண்ணுறீங்க?
ஆ ஆமாண்ணா, அதாண்ணா.
எத்தனை வருஷம் ஆகுதுங்க?
நம்ம 3 வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம்ண்ணா.
3 வருஷமாக பண்ணுறீங்களா?
ஆ ஆமாண்ணா.
ஓரளவுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக ரன் பண்ண முடியுதுங்களா?
ஆ ரன் பண்ண முடியுதுண்ணா.
ரொம்ப கஷ்டமாக dairy farm வந்து ரொம்ப கஷ்டம் தானே, ப்ராஃபிட் எடுத்து ரொம்ப கஷ்டப்படணும் நம்ம.
ஆமாண்ணா.
எப்படி இருக்குங்க?
சொந்த முதலீடாக இருந்தால் கொஞ்சம் நல்லா இருக்கும்ண்ணா.
ஆஹ
கொஞ்சம் கடையை வாங்கி இந்த மாதிரி பண்ணோம்னா கொஞ்சம் லாஸ் ஆகத்தானே செய்யும்.
ம் சரிங்க. நீங்கள் எதுவும் கடன் வாங்கலையா?
இல்லை, முன்னாடி வாங்கி அப்படி தான் சார், அப்படி தான் நான் லாஸ் ஆனேன். இப்போ தான் நான் கொஞ்சம் முன்னேறி வந்துருக்கேன்.
ம் ம். இப்போ அந்த வாங்கின கடன்லாம் அடைச்சிட்டிங்களா?
ஆ அடைச்சாச்சுண்ணா.
இப்போ இந்த 2 மாடு வாங்கினா இது எப்படி காசு பணங்க எப்படிங்க வந்துச்சுங்க?
நம்ம சொசைட்டி பால் பண்ணையிலேருந்து.
பால் போட்டுலேருந்து வந்ததுங்க.
ஆ ஆமாண்ணா.
சரிங்க. மாடோட விலையெல்லாம் பரவாயில்லைங்களா எப்படிங்க?
ஆ பரவாயில்லண்ணா,
ஆ இன்னைக்கு சிவராத்திரி உடனே வந்து சந்தை நடக்குது. விலை ஏதாவது கம்மியாக இருக்குங்களா எப்படிங்க?
கம்மியாக தாண்ணா இருக்குது.
இன்னைக்கு கம்மியாக தான் இருக்குது.
இன்னைக்கு கம்மி தாண்ணா.
ஆ
சக்தியனே 2 நாளைக்கு முன்னாடி சொல்லிட்டாருண்ணா, இருந்தாலும் கொஞ்சம் கம்மி தான், நீ வந்தால் வாங்கிடலாம்னு சொன்னாங்கண்ணா.
ஆ ஆ இந்த வாரம் விலை கம்மியாக இருக்கும், கண்டிப்பாக வந்து வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டாருங்களா?
ஆ வாங்கிக்கலாம்.
ஆ சரியாக இருந்துச்சுங்களா? உங்கள் மனசுக்கு ஏற்ற மாதிரி விலை இருந்துச்சுங்களா?
ஆ மனசு ஏற்ற மாதிரி இருக்குண்ணா.
ஆ ஆ சரிங்க சரிங்க. இப்போது நீங்கள் மாடு வாங்கினா என்னென்னலாம் பார்த்து வாங்குவீங்க?
காம்பு தானே மெயினாக பார்ப்போம்.
ம் ம்
4 காம்பு
ம் ம்
நல்லா இருந்தால் பார்த்து வாங்கிக்குவோம்ண்ணா. மாடு பார்க்கல எலும்பு கனமாக இருக்கணும்ண்ணா கொஞ்சம்.
ஆ அதான் வருது உள்ளுக்குள்ள ஃப்ரீயா டக்கு டக்குன்னு வார்த்தை விடுங்க. ஏன் இறுக்கி இறுக்கி பிடிச்சி பேசுறேன்?
2 மாடுமே எலும்பு கனமத்தில் வாங்கிக்கோம்ண்ணா. அப்போ நம்ம போடுற தீனி கொஞ்சம் செமிக்கும்ண்ணா, தெம்புக்குங்க.
ஆ ஆ ஆ சரிங்க. சக்தி பின்னாடி இருந்து பார்த்துட்டு இருக்காரு, என்னடா பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாண்ணா,
என்ன என்ன பண்ணலாம் ஆளு சார் சார் அப்போ உங்களுக்கு பிடிச்சிருக்கீங்களா எப்படி? மாடு சரியாக வாங்கி கொடுக்குறாரா?
பிடிச்சிருக்குண்ணா. ஆ வாங்கி கொடுக்காருண்ணா.
எவ்வளோ பிடிச்சி நிற்க வச்சு கேள்வி கேட்டுருவோம்.
இல்லைண்ணா, வாங்கி கொடுக்காருண்ணா. நல்லா
சிரிச்சுக்கிட்டே வர்றாரு தலைவர். சரிங்கண்ணா. ஆனால் எப்படி தம்பிக்கு வந்து 22 வயசு தான், 18 மாடு வச்சிருக்காருங்களாம்.
ஆமாண்ணா, திறமை தாண்ணா. எல்லாரும் அதை பண்ண முடியாது இல்லைண்ணா, கஷ்டம் இது.
பட் ஆனால் ரொம்ப கஷ்டம் தானே இந்த ஃபார்மில் சக்ஸஸ் பண்ணுறதுங்க.
அண்ணா இதில் வருமானம் இருக்குண்ணா, நம்ம இதை ஹார்ட் ஒர்க் பண்ணால் எல்லாமே கரெக்டாக இருக்கும்.
ஆ
இதை நல்லா பார்த்தோம்னா லாஸ்ன்னு இல்லாமல் ஓட்டலாம்ண்ணா.
அண்ணா இது ஃபார்மில் யார் லாஸ்ன்னு சொன்னாங்கண்ணா, லாஸ்ட்லாம் கிடையாதுண்ணா.
ஆ
அதுக்கு திறமையாக
ஆ
லாஸ்லாம் கிடையாதுண்ணா.
பயன்படுத்தணும், அது தீவனம் பார்க்கணும், அதுக்கு பராமரிப்பு கரெக்டாக பண்ணணும், மெயின்டெனன்ஸ் தாண்ணா.
மெயின் வந்து தீவனம் தாண்ணா.
ஆ ஆ
தீவனம் மட்டும் கணக்காக போட்டோம்னா போதும்ண்ணா.
ம் ம்
எனி டைம் நம்ம மாட்டோடயே இருக்கணும்ண்ணா.
ஆ
இப்போ நம்ம எடுக்கிறவங்களாம் மேக்ஸிமம் வந்து ஒரு 40 மாடு 50 மாடு 60 மாடு வச்சுருக்காங்க.
ம் ஆமாம், உங்கள்கிட்ட வரவங்கலாம் பெரிய பெரிய பண்ணையாளர் தானே வராங்க.
ஸ்டார்டிங் ஒரு மாடு 2 மாடுலேருந்து போனது தான்.
அது மட்டும் இல்லாமல் மாடு நல்லா தரமான மாடெல்லாம் எடுத்து போயிட்டு இருக்காங்க.
இப்போ இல்லை அதாண்ணா, இப்போ நம்ம எப்போவுமே வந்து மாடு நல்லா இருக்கணும்.
சரிங்க.
எப்பயுமே ஸ்டார்ட் பண்ணோம்னா லாஸ் இல்லாமல் இருக்காதுண்ணா. அதை தாண்டி நம்ம மேலே ஏறணும்ண்ணா.
ம்
எடுக்கிற பொருள் வந்து நம்ம குவாலிட்டி எடுத்துட்டோம்னா லாஸுங்கிறது வாய்ப்பே கிடையாதுண்ணா.
ம் ம் சரிங்கண்ணா சார்.
அதுதான் மெயின். செலெக்ஷன் பண்ணி எடுக்கும்போது பெஸ்ட்டாக எடுக்கணும்.
ஆ அண்ணனே அதை தான் சொல்கிறாருங்க இவருங்களே.
ஆ
இவரும் அதான் சொல்கிறாருங்க, ஃபார்ம் வந்து லாஸ் இல்லைங்க, என்ன அதுல இருந்தால் வருமானம் வந்துட்டு என்ன முழு நேர வேலையை அதை தான் சொல்லிட்டு இருக்காருங்க. நல்லா தான் போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காருங்க.
பாருங்க இங்கே
சரிங்க பிரதர், ரொம்ப நன்றிங்க பிரதர்.
ஆ.
அண்ணா உங்களோட தொடர்பு எண் சொல்லிட்டுங்கண்ணே.
70 92 21 10 75ங்கண்ணா.
சரிங்க சரிங்க சரிங்க. அதில் வாட்ஸ்அப் இருக்குங்களாண்ணே?
இதில் வாட்ஸ்அப் இருக்குண்ணா.
என்னென்ன கிழமை எங்கே சந்தைக்கு போவீங்கண்ணே?
நான் வியாழக்கிழமை ஈரோடு, ஞாயிற்றுக்கிழமை சிந்தாமணி, செவ்வாய்க்கிழமை காரிமங்கலங்கண்ணா.
சரிங்க சரிங்க சரிங்கண்ணே.